ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உதியின் மகிமை பற்றி தெரியுமா? விபூதியின் ஒரு நவீனமான அனுபவத்தையும் நெவாஸ்கரின் பக்தி பிரபாவத்தையும் மகானுபவரான சாயியின் கிருபையையும் பற்றி சொல்கிறேன். பாந்த்ராவில் வாழ்ந்து வந்த காயஸ்த பிரபு ஜாதியை சேர்ந்த இல்லறத்தார் ஒருவரால் எவ்வளவு முயன்றும் இரவில் சுகமாக தூங்க முடியவில்லை. கண்களை மூடி தூங்க ஆரம்பிக்கும் போது காலம் சென்ற அவர் தந்தை கனவில் தோன்றி அவரை தினமும் தூங்க முடியாமல் செய்வார். நல்லதும் கெட்டதுமான பழைய சங்கதிகளையெல்லாம் ஞாபகப்படுத்தி சாபங்களாலும் வசை மொழியாலும் அவரை துளைப்பார். ரகசியமானதும் பல கோணங்கள் உள்ளதும் பீடை பிடித்ததுமான விஷயங்களை கடுமையான இகழ்மொழியில் கொட்டுவார். ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் இந்த பிரசங்கம் நடந்து அவருடைய தூக்கத்தை பாழ்படுத்தியது. இந்த இன்னலை அவரால் தாங்கவும் முடியவில்லை, தவிர்க்கவும் முடியவில்லை. இந்த மனிதர் மேற்சொன்ன இன்னலால் வதைப்பட்டார். விடுபட வழி தெரியவில்லை. அதனால் நிவாரணம் பெற என்ன செய்யலாம் என்று தன் நண்பர் ஒருவரை அவர் ஆலோசனை கேட்பார். அந்த நண்பர் யார் தெரியுமா? நாம் ஷீரடி சாய் பகவான். அவரை பொறுத்தவரை மகானுபாவரான சாய் மகாராஜாவை தவிர வேறு எந்த நிவாரணமும் தெரியவில்லை. முழுமையான விசுவாசத்தோடும் பக்தியோடும் உதியை ஏற்றுக்கொண்டால் அது தன்னுடைய சக்தியை தானே வெளிப்படுத்தும் என்றார். எப்படி எப்படி சாய் பக்தர் சொன்னாரோ அப்படி அப்படியே அவரும் செய்தார். அவருடைய அனுபவமும் அவ்வாறே இருந்தது. மறுபடியும் தந்தை கனவில் தோன்றவே இல்லை. விதிவசத்தாலும் நற்செயல் விளைவாகவும் ஆலோசனை கேட்ட நண்பர் ஒரு சாய் பக்தர். உதியின் விசித்திரமான மகிமையை பற்றி விவரித்துவிட்டு சிறிதளவு அவருக்கு அளிக்கவும் செய்தார். சாய் பக்தர் சொன்னார், படுக்கப் போவதற்கு முன்பு சிறிது உதியை நெற்றியில் பூசிக்கொள், மீதியை ஒரு பொட்டலமாக தலையணையின் அருகில் வைத்துக்கொள். என்னை மனதில் நினைத்து பக்தி பாவித்து உடனே உதியை அணுகு. பிறகு அது விளைவிக்கும் அற்புதத்தை நீ கண்கூட காணலாம். அது உடனே உன்னை இந்த இன்னலிலிருந்து விடுவிக்கும். உதியினுடைய இயல்பான குணம் இது. மேலே சொன்ன செயல்முறையை அனுசரித்து அன்றிரவு அவர் நிம்மதியாக தூங்கினார். கெட்ட கனவின் சாயலும் கிட்ட நெருங்கவில்லை. அவர் மிக்க ஆனந்தமடைந்தார். அந்த ஆனந்தத்தை யாரால் விவரிக்க முடியும்? அவர் உதி பொட்டலத்தை தலையணையின் அருகிலேயே எப்போதும் வைத்து கொண்டார். எப்பொழுதும் பாபாவின் நினைவாகவே இருந்தார். பிறகு பாபாவின் நிழற்படம் ஒன்றை வாங்கி வியாழக்கிழமையன்று பூமாலை சமர்ப்பித்தார். படுக்கைக்கு மேலே சுவரில் அப்படத்தை மாட்டினார். பயபக்தியோடு பூஜை செய்தார். தினமும் அந்த படத்தை தரிசனம் செய்யும் பழக்கம் அவருக்கு இயல்பாகவே ஏற்பட்டுவிட்டது.
தினமும் மானசீகமாக பூஜை செய்து ஒவ்வொரு வியாழனன்றும் பூமாலை சாத்தி வணங்கினார். அவரை பிடித்த பீடை ஒளிந்தது. இந்த நியம நிஷ்டையை கடைபிடித்து எல்லா விருப்பங்களும் நிறைவேற பெற்றார். தூக்கமில்லாத இரவுகள், கெட்ட கனவுகள் பற்றியெல்லாம் மறந்தே போனார். நம் சாய் தேவனின் உதிக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கிறது. தினமும் காலையில் குளித்துவிட்டு உதியை சிறிதளவு நெற்றியில் பூசி சிறிது நீரில் கலந்து பருகினால் நமக்கு எந்தவித தீங்கும் வராது.